அனைவருக்கும் மாலை வணக்கம். 2024-2025 ஆண்டறிக்கை வாசிப்பவர் சு. செல்வன், இடைநிலை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, கருக்காடிப்பட்டி. நாள் 28/2/2025, வெள்ளிக்கிழமை. வாழ்க தமிழ், வளர்க எம் பள்ளி. எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி, நம் பள்ளி நம் பெருமை. பள்ளியின் தோற்றம். எம் பள்ளியானது 17/10/1940ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு சீரிய முறையில் இயங்கி வருகிறது. எம் பள்ளியின் தோற்றமே வெகு சிறப்பாக அமைந்துள்ளது. கோவில், குளம், அரசு மேல்நிலைப் பள்ளி, அஞ்சல் நிலையம், கிராம நிர்வாக அலுவலகம், நூலகம், கூட்டுறவு வேளாண் மையம் இவை சூழ அமைந்துள்ளது வெகு சிறப்பு. தோட்டம். பள்ளி வளாகத்தில் மா, தென்னை, பலா, பாதாம் மரம் ஆகியவை அழகு சேர்க்கின்றன. பள்ளி கண்ணாடி. ஆசிரியர் பணி ஓர் அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணி என்பதற்கேற்ப எம் பள்ளியில் தலைமை ஆசிரியர் மற்றும் இடைநிலை ஆசிரியர்கள் இருவர் உட்பட 3 ஆசிரியர்கள் பணியாற்றுகின்றனர். எம் பள்ளியில் 43 மாணவர்களும் 47 மாணவிகளும் கூடுதல் 90 மாணவர்கள் பயின்று வருகின்றனர். மாணவர் மன்றம். மாதந்தோறும் தலைமை ஆசிரியர் தலைமையில் மாணவர்களிடம் மறைந்து கிடக்கும் திறன்களை வெளிப்படுத்தும் வகையில் மாணவர் மன்றம் நடத்தப்பட்டு வருகிறது. நன்னெறி கல்வியும் போதிக்கப்பட்டு வருகிறது. காலை இறை வணக்கத்தின் போது திருக்குறள் விளக்கம், பழமொழி, ஆரோக்கிய செயல்பாடு, சுகாதார உறுதிமொழி, சாலை விதிகள், பொது அறிவு, நீதிக்கதை கூறுதல், ஆங்கில சொற்கள் ஆகியவை கூறப்பட்டு வருகின்றன. திங்கள்தோறும் கொடியேற்றம் நடைபெறுகிறது. மாணவர்கள் அனைவரும் சீருடையில் வருகின்றனர். புதன்கிழமை தோறும் வண்ண சீருடையில் வருகின்றனர். கடந்த ஆண்டு ஏப்ரல் மாத இறுதியில் மாணவர் சேர்க்கை பேரணி நடத்தப்பட்டது. பள்ளி மேலாண்மை குழு, பெற்றோர் ஆசிரியர் கழக உறுப்பினர்களும் கிராம பெரியோர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். எம் பள்ளியின் சிறப்பம்சங்கள்: 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை எண்ணும் எழுத்தும் முறையில் கற்றல் கற்பித்தல் நடைபெற்று வருகிறது. மாணவர்கள் ஆர்வமுடன் கற்கின்றனர். 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை ஆங்கில வழி கல்வியும் நடைபெற்று வருகிறது. காற்றோட்டமான வகுப்பறை, சுகாதாரமான கழிவறை, தூய்மையான குடிநீர், மூன்று பருவமும் விலையில்லா பாடநூல்கள், ஆண்டிற்கு நான்கு முறை விலையில்லா சீருடை, விலையில்லா பாடக்குறிப்பேடு, புத்தகப்பை, காலணி, வரைபட புத்தகம், கிரையான்கள் மற்றும் வண்ண பென்சில்கள், விலையில்லா வாய்ப்பாடு, டிக்ஷனரி, ஆங்கில அகராதி பயன்பாடு. மேலும் பள்ளி கல்வித்துறையால் வழங்கப்பட்ட ஸ்மார்ட் வகுப்பறை செயல்பாடு மூலம் அனைத்து மாணவர்களும் சுழற்சி முறையில் கல்வி கற்கின்றனர். ஆசிரியர் பெற்ற பயிற்சிகள் பருவந்தோறும் எண்ணும் எழுத்தும் பயிற்சியினை முறையாக பெற்று வகுப்பறையில் செயல்படுத்துகின்றனர். அரசு விழாக்கள் ஜூலை 15ஆம் நாள் காமராஜர் பிறந்த நாள் ஆண்டுதோறும் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. சுதந்திர தின விழா, குடியரசு தின விழா, ஆசிரியர் தின விழா, குழந்தைகள் தின விழா போன்ற அரசு விழாக்கள் அனைத்தும் பள்ளி மேலாண்மை குழு, பெற்றோர் ஆசிரியர் கழகம், ஊர் பொதுமக்கள், பெற்றோர்கள் ஒத்துழைப்புடன் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த கல்வியாண்டில் சுதந்திர தினத்தன்று திரு கோ நீதி கேசவன் அவர்கள் அனைத்து மாணவர்களுக்கும் வாட்டர் பாட்டில் வழங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து திரு அ. சீனிவாசன் அவர்கள் புதன்கிழமை தோறும் அணியும் வண்ண சீருடை, டி ஷர்ட் வழங்கினார்கள். மேலும் திரு பி. சரவணன் அவர்கள் வண்ண சீருடைக்கான லோயர் வழங்கினார்கள். விளையாட்டு விழா இந்த ஆண்டு 28/2/2025 வெள்ளிக்கிழமை அன்று முற்பகல் விளையாட்டு விழா நடத்தப்பட்டு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். பள்ளி மேலாண்மை குழு கூட்டம் 3 மாதத்திற்கு ஒரு முறை பள்ளி மேலாண்மை குழு கூட்டமானது SMC தலைவர் திருமதி ப. அரசுமணி அவர்கள் தலைமையில் சிறப்பாக நடைபெறுகின்றது. அக்கூட்டத்தில் பள்ளி வளர்ச்சிக்கான முயற்சிகள் அனைத்தும் மேற்கொள்ளப்படுகிறது. தொடர்ந்து பெற்றோர் ஆசிரியர் கழக கூட்டமும் நடத்தப்பட்டு பள்ளியை முன்னேற்றுவதற்கான திட்டங்கள் தீட்டப்படுகிறது. மேலும் நமது ஊராட்சியில் நடைபெறும் ஒவ்வொரு கிராம சபை கூட்டத்திலும் பள்ளி வளர்ச்சிக்கு தேவைகள் அனைத்தும் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. புரவலர் திட்டம். எம் பள்ளி புரவலர் திட்டத்தில் 26 பேர் பங்கெடுத்துள்ளனர். காலை உணவு திட்டம் 25/8/2023 அன்று தொடங்கப்பட்ட முதல்வரின் காலை உணவு திட்டத்தில் அனைத்து மாணவர்களும் பயன்பெறுகின்றனர். சத்துணவு திட்டம் கர்ம வீரர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட மதிய உணவு திட்டம்.